ABS solar tech கொண்டுள்ள விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா சாமகோல் வயல்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீல்ஸ் ஏரியா தான். இந்த ஹீல்ஸ் ஏரியாவில் ஒரு 800 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் போட்டிருக்கிறாங்க. நம்ம 700 அடிக்கு மோட்ரு, பைப்பு, கேபிள் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துருக்குறோம். கேபிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி ஃபினோலெக்ஸ் கேபிள், ஆசீர்வாத் பைப்பு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6HP motor, 700 அடியில் வேலை செய்கிற மாதிரி. டெக்ஸ்மோவில் 6HP cup டைப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது இம்ப்ளர் வந்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி கப் டைப்பில் போட்டு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், இதுதான் அந்த மலை ஏரியா. பக்கம் காடு, ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மலைங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளத்தாக்கில் இந்த ஏரியா இந்த இது அமைஞ்சிருக்கு. பாருங்கள், மோட்ரு வந்து கப் டைப் மோட்ரு, டெக்ஸ்மோவில் 6HP motor பண்ணி கொடுத்துருக்குறோம். தண்ணி நல்ல ப்ரெஷர் இருக்குது. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கம் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சோலார் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம் வந்து தருமபுரியில் நம்ம பஸ் ஸ்டாண்டு பேக் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷோரூம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து 590 வாட்ஸில் 14 பேனல் யூஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா ரெண்டு பக்கமும் மழை இருக்கிறதுனால காலையில் 9 மணிக்கு மேலே தான் இவங்களுக்கு சூரிய வெளிச்சமே பட ஆரம்பிக்குமா. அதே மாதிரி ஈவினிங் 4 மணிக்கெல்லாம் சூரியன் மறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பேனல் கொஞ்சம் வந்து டல்லாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மேகமூட்டம் வந்து பார்த்திங்கன்னா மறைச்சாலுமே தண்ணி வர மாதிரி கேட்டாங்க. அதனால் 6HPக்கு வந்து நம்ம 14 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். 590ல் ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா 10 HP drive பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், பேனல் ஒர்க்கு பாருங்கள் போயிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா GI material கொண்டு அவங்களுக்கு இடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயலில் ஒரு பாறை ஒன்று இருந்துச்சு. அந்த பாறை மேலேயே எங்களுக்கு இருக்கிற மாதிரி போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அந்த பாறை மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கால் எல்லாம் கட் பண்ணி நம்ம அந்த பாறை மேலேயே அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள், எல்லாம் காங்கிரீட்லேருந்து எல்லாமே அப்போயே ப்ராப்பராக முடிக்க சொல்லிட்டோம். ஏன்னா பாறை மேலே எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் போட்டு கொடுக்குறோன்னு சொல்லிவிட்டு. பாருங்கள், 590ல் 14 பேனல். நம்ம போட்டிருக்கிற பேனல் வந்து பார்த்திங்கன்னா UTL பிராண்டோட டாப்கான், அதாவது பைபேசிலே டாப்கான் மாடல் 590 வாட்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா VOC கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பேனல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ஹை ரேஞ்சு மாடல். இப்போ இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஹை ரேஞ்சு மாடல். பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு ப்ராப்பராக நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே சுற்றி ஃபுல்லாகவே காடு தான். இந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 800 அடிக்கு போர்வெல்ல ஒரு 700 அடி பம்ப் இறக்கி கொடுத்துருக்குறோம். டெக்ஸ்மோவில் 6HP. இது போல் சோலார் அமைப்பு வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம கன்னியாகுமரி டு திருவாரூர் அந்த மாதிரி சிதம்பரம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நிறைய பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், லைட்டிங் அரெஸ்ட்டு முதற்கொண்டு எல்லாமே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஏன்னா இது மலை ஏரியா அப்படின்றதுனால கம்பல்சரி லைட்டிங் அரெஸ்ட்டு வேணும் அப்படின்றதுக்காக லைட்டிங் அரெஸ்ட்டும் செஞ்சு கொடுத்துருக்குறோம்.